எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் நைட்டில் ஆகட்டும் அல்லது காலையில் ஆகட்டும் கடையில் பார்த்தீங்கன்னா தோசை மாவு அரைச்சி பிளாஸ்டிக் பேப்பரில் கட்டி வச்சுருப்பாங்க. நம்ம ஆளுங்க வீட்டில் மாவு அரைக்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு உடனே போய் அந்த கடையில் இருக்கிற மாவை வாங்கிட்டு வந்து தோசை செய்வாங்க. அந்த மாவு என்றைக்கு ஆட்டி வச்சுது அப்படின்னு தெரியாது. இன்றைக்கி வியாபாரம் ஆகலைன்னா அடுத்த நாளாக அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு 3 நாள் 4 நாள் ஒரு வாரம் கூட அந்த மாவை விற்கிறதுக்கான சூழல் இருக்குது. நானே கண் கூட கேட்டிருக்கேன். நண்பர் ஒருத்தர் கடை வச்சுருக்காரு, இந்த மாவு எத்தனை நாள் பயன்படுத்துவீங்க அப்படின்னு சொன்னால் 7 டேஸ் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு வியாபாரம் இல்லைன்னா எடுத்து விற்பனை செய்வாங்க. அதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு தேவையில்லாத உபாதைகள் ஏற்படும். பிளாஸ்டிக் பேப்பரில் அடைச்சி வைக்கப்பட்ட உணவுப் பொருள்களை நம்ம பயன்படுத்துகிறத மேக்ஸிமம் தவிருங்க. அதனால் வெளியில் சொல்ல முடியாத நிறைய உடல் பிரச்சனைகள் வருது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் தோசை மாவு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, அது ரொம்ப நல்லது. நம்ம கொஞ்ச நேரம் வேலை செய்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் நேற்று மேக்ஸிமம் எல்லா நபர்களும் டைம் சேவர் தேர்ந்தெடுத்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எடுத்திருந்தீங்கன்னா சந்தோஷம். அந்த 6 மணிலேருந்து 10 மணிக்குள்ளார டைம் போனது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விஷயம். மழை பேஞ்சு விட்ட மாதிரி இருந்துச்சு அந்த 10 மணிக்கு டைம் சேவர் ஓப்பன் ஆனதுக்கப்புறம். அதுக்கு முன்னாடி கால், மெசேஜ், மிஸ் கால், ஒரே என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு பரபரப்பான சூழல் இருந்துச்சு. இது எங்கெல்லாம் நடக்குன்னா மைவி த்ரெட்ஸில் மட்டும்தான் நினைக்கும். ஒரு நிறுவனத்தில் ஜாயின் பண்ணி ஒரு டைம் சேவர் எடுக்கிறதுக்கு இத்தனை நபர்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களா அப்படின்றது இங்கே தான் நடக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு முக்கியமான நிறுவனம், எல்லாத்துக்கும் பெனிஃபிட்டை கொடுத்துட்ருக்கிற நிறுவனம். ஓகே, எல்லோரும் தேர்ந்தெடுத்துட்டீங்க, சந்தோஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நிறைய நபர்களுக்கு ப்ராடக்ட் வரல, 5 மாதம் 6 மாதம் 1 மாதம் சாரி 1 வருஷம் ஆச்சு அப்படின்றலாம் நிறைய நபர்கள் இருப்பீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் உங்களுடைய அப்ளிகேஷனில் கான்டாக்ட் அஸ் அப்படின்னு இருக்கிற ஜோனல் ஆஃபீஸில் போய் நீங்கள் நேரடியாக பொருளை வாங்கிக்கலாம். நிறைய நபர்கள் நான் வந்து கொரியர் கொடுத்துருந்தேன் எனக்கு வராது அப்படின்னா கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா கொரியர் அனுப்பும் பொழுது நீங்கள் சில நேரத்தில் ஃபோன் எடுக்க மாட்டீங்க. ரொம்ப வில்லேஜில் இருந்தால் அந்த கொரியர்காரன் அங்கே வரமாட்டான். அதனால் அது திருப்பி ரிட்டன் ஆஃபீஸ்க்கு வரும். அதை மறுபடியும் அனுப்புறதுல பல சிக்கல்கள் இருக்கிறதுனால நேரடியாக நீங்கள் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாருக்குமே இனிமேல் பெண்டிங் ப்ராடக்ட் வராது. இனிமேல் இது சார்ந்த கொஸ்டின் யாரும் கேட்க வேண்டாம். அவங்கவுங்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜோனல் ஆஃபீஸில் போய் உங்கள் பொருளை வாங்கிக்கலாம். பெண்டிங் ப்ராடக்ட் முடிஞ்சது. மைவி த்ரெட்ஸில் இதுதான் ரொம்ப நாளாக இருந்தது, இந்த மாதிரி வரல வரலன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இனிமேல் எந்த பிரச்சனையும் கிடையாது. மற்ற எல்லா வேலைகளுமே 100% சரியாக போயிட்டுருக்குது. அடுத்ததாக ஸ்டோருக்கு நீங்கள் போகிறீங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு உண்டான பொருளாகட்டும், நம்ம சமையலுக்கு உண்டான பொருளாகட்டும், வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு, துவைக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு வகையான ஏதோ ஒரு பிராண்டான பொருளை நம்ம கடையில் வாங்கிட்டு தான் இருக்கோம். மைவி த்ரேட்ஸில் உறுப்பினராக இருக்கிற நாம் நம்ம மைவி த்ரேட்ஸ் நிறுவனத்தில் வருமானத்தை வாங்கிக்கிட்டு அந்த அமௌண்ட்டை போய் வேறு கடையில் வாங்கி அவனுக்கு லாபம் கொடுக்கறத தவிர்த்து நம்ம ஸ்டோர்லேயே போய் நமக்கு உண்டான பொருளை வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம நிறுவனமும் வளர்ச்சியடையும், நமக்கும் ரொம்ப காலத்துக்கு இன்கம் கொடுப்பாங்க. இன்னும் நிறைய நபர்களை நமக்கு பின்னாடியும் ஜாயின் பண்ணுவாங்க. அதனால் நிறைய நபர்களினுடைய கோரிக்கை ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நல்ல பொருட்கு 1 ரூபா 2 ரூபா அதிகமாக கொடுக்குறது தப்பே கிடையாதுங்க. தேவையில்லாத கம்மி விலையான ஒரு பொருளை வாங்கி நம்ம யூஸ் பண்ணி அது தேவையில்லாத நம்மளுக்கு பிரச்சனை வர்றதை தவிர்க்கணும் அப்படின்னா 1 ரூபா 2 ரூபா கொடுத்து அதிகமாக வாங்கலாம், தப்பு இல்லை. இப்போ கடைக்கே போகிறோம் நாம 10 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும் செருப்பு விற்கிது சந்தை கடையில். அதனுடைய மதிப்பு என்ன, அது எங்கெல்லாம் பயன்படுத்தும் அப்படின்றது தெரியுது. 1000 2000 3000 5000க்கும் செருப்பு இருக்குது, அது எந்த மாதிரியான இடத்துக்கு போட்டுட்டு போனால் அதுக்கு என்ன மரியாதை இருக்குது அப்படின்னு தெரியுது இல்லையா? அதே போல் தான் கம்மியான ஒரு ரேட்டில் ஒரு பொருள் கிடைக்குதுன்னா அதுக்குண்டான தரம் அதுக்குண்டான மரியாதை தான் கிடைக்கும். மைவி த்ரேட்ஸில் ஒரு பொருள் மேலே 4 ரூபா 5 ரூபா அதிகமாக இருந்தாலும் அது தரமானதாக இருக்கும். நம்ம உடலுக்கு எப்பயுமே தீங்கு விளைவிக்காத நன்மை தரக்கூடிய பொருளாக இருக்கும் அப்படின்றத இது மூலியமாக சொல்லிக்கிறேன். எல்லாரும் ஸ்டோர் போவாங்க, உங்களுக்கு பிடிச்ச பொருள் உங்களுக்கு எது கம்மியாக இருக்குதுன்னு தோணுது அதை வாங்குங்க. ஒரு முறைக்கு 2 முறை யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அதில் ஏதாச்சும் நிறைய குறைகள் அல்லது ரேட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லிங்கன்னா நிறுவனம் வந்து அதை கன்சிடர் பண்ணி மக்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ரேட்டுலேயோ அல்லது இன்னும் தரம் அதிகமாகவோ சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறுவனத்திலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் எல்லாரும் நம்மளுடைய ஸ்டோரை பயன்படுத்துங்க. எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஸ்டோர் வளரணும், நிறுவனம் வளரணும். அப்போ தான் நாமளும் அதில் ரொம்ப நாள் ட்ராவல் பண்ண முடியும். நம்ம எதுவுமே ஸ்டோர்லேருந்து வாங்க மாட்டோம், நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு எதுவுமே பாடுபட மாட்டோம். ஆனால் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம், எனக்கு நிறுவனம் எப்பயுமே எனக்கு இன்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக கஷ்டம் தானே. இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம். ஒரு பசுமாடு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு தேவையான எல்லா தீவனமும் கொடுக்கணும். அப்போ தான் நீங்கள் போய் பால் கறந்தீங்கன்னா அமைதியாக இருக்கும். நீங்கள் தீவனமே போடாமல் போய் பால் கறந்தீங்கன்னா எட்டி உதைச்சிரும். அந்த மாதிரி தான் நிறுவனம் வளர்ந்துக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு அதிலிருந்து இன்கம் கிடைக்கும். நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு நாம் எதுவுமே பண்ணாமல் நிறுவனத்துக்கிட்டேருந்து இன்கமே மட்டுமே எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது பின்னாடியில் ஒரு கஷ்டமான சூழல் தான் முடியும். அதனால் நாமளும் நிறுவனத்துக்கு ஒத்துழைப்போம். நமக்கு நிறுவனம் நிறையா ஒத்துழைப்பு செய்து நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் வேலெட்டு அப்புறமா ரெடீம் கேஷ் வேலெட்டு எல்லாத்துக்குமே கிரெடிட் ஆகிருக்கு. போன சனிக்கிழமை போட்டவங்களுக்கு வழக்கமாக சனிக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை கிரெடிட் ஆகும். ஸோ நிறுவனத்தினுடைய வேலையின் பளு எப்படி இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி சீக்கிரமாக கிரெடிட் ஆகும். அப்படி இல்லைன்னா கூட சனிக்கிழமை கிரெடிட் ஆகும். நிறைய நபர்கள் உடனே மெசேஜ் பண்ணுவாங்க, எனக்கு இன்னும் வரல சார் வரல சார்னு. சனிக்கிழமை நைட்டு வரைக்கும் டைம் இருக்குது. அதனால் இன்றைக்கும் வரலாம், நேற்று வந்திருக்குது, நாளைக்கும் வரலாம், நாளான்னைக்கும் வரலாம். அதனால் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். புதிய நபர்கள் வந்து அக்கௌண்ட் நம்பர் IFS கூட கரெக்டாக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உண்டான அமௌண்ட்டு சரியாக வரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நிறைய நபர்கள் புதுசாக ஓஎம்மாக ஜாயின் பண்ணிவிட்டு பிஎம் எப்படி அப்டேட் ஆகிறது அப்படின்னு தெரியாமல் இருக்கீங்க. அப்படி ஏதாச்சும் பிஎம் அப்டேட் ஆகணுன்னா உங்கள் அப்ளிகேஷனில் ஸ்டோர் டீட்டெயில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனீங்கன்னா உங்களுடைய இந்தியா அப்படின்றத நம்ம நாடு செலக்ட் பண்ணிவிட்டு கீழே நம்ம தமிழ்நாடு செலக்ட் பண்ணிவிட்டு அதில் எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணி சர்ச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டோர் காமிக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் அந்த ஸ்டோரில் இருக்கிறவங்களுக்கு 360 ரூபா பே பண்ணி நிறுவனத்தினுடைய ஃபேஸ் கேர் பவுட்ரு நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த பவுட்ரு கையிலே கிடச்சிரும், உங்களுக்கு பிஎம் பின்னும் கிடச்சிரும், அப்டேட் பண்ணிக்கலாம். ஓஎம்மாக இருந்தால் ஒரு முறை தான் பணம் எடுக்க முடியும். பிஎம்மாக மாறினா தான் நீங்கள் மாதம் மாதம் பணம் எடுக்க முடியும். ஸோ ஸ்டோரில் எல்லா வகையான பொருட்களும் இருக்குது. நம்ம அப்டேட் ஆகிறதுக்கு உண்டான எல்லா வகையான செயலும் அங்கே தான் நடைபெறும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். எல்லாரும் ஸ்டோரை விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு உண்டான முன்னேற்றத்தை வளர்த்துக்குங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். நிறுவனத்தில் இணைவது 100% முற்றிலும் இலவசமானது அப்படின்றத சொல்லிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி 14 இல்லையா? 14ன்னு தான் நினைக்கிறேன். ஒரு டைம் பார்த்துக்கிறேன். ஆமாம், இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 14/9/2023 வியாழக்கிழமை மாலை 7 மணிக்கு மைவி த்ரேட்ஸ் அப்ளிகேஷன் தொடர்பான லைவ் இருக்குது. உங்களுக்கு எந்த வகையான சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம், அதுக்கு உண்டான ஆன்சர் கண்டிப்பாக சொல்லப்படும். அந்த லிங்க்கை வந்து வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் டவுன்லைன் மக்களுக்கு சொல்லலாம். உங்களுக்கு தெரியாத சந்தேகங்களை உங்கள் டவுன்லைன் மக்கள் கேட்பாங்க. அந்த மாதிரி நபர்களை இந்த லைவில் கலந்துக்க வைங்க, அவங்களுடைய சந்தேகம் தீர்த்து வைக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன்.